என்னடா கவர்ச்சி படம் போறானுங்க வத்தலும் தோத்தலுமா? உன்னை மாதிரியே இருக்காடா.
உனக்கு போட்டா நல்லா இருக்குமா?
அது கொஞ்சம் நல்லா இருக்குது பாரு.
இது நல்லா இருக்கு, சூப்பரா.
இது நல்லா இருக்கு.
ஏ, என் வாயில என்னமா பூந்துருச்சு என்னன்னு பாரு.
பெரிய வண்டு.
ஆமையே போட்டாலும் தெரியாதுடா.
எம்மா எம்மா
எப்பா எப்பா.
எம்மா எம்மா எப்பா எப்பா
யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, ஏந்திருங்க.
எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா எம்மா
யோ, எதுக்கே எல்லாரும் காலைல விழுந்து கிடைக்கிறீங்க? ஓஹோ, கடன் கடன் ஏதாச்சும் கேட்டுப்பாங்க, நீ இல்லைன்னு சொல்லிருப்பேன்.
அது இல்ல பாண்டியா, நான் வந்து கடை திறந்து வச்சேனா என் கால்ல விழுந்து எம்மா எப்பான்னு ரொம்ப நேரமா பாடுறாங்க.
எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா
அது என்னன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல.
யோ, எழுதுறீங்க, எழுதுறீங்கப்பா.
எம்மா. அட பாண்டியா, என்ன நிக்கிற?
யாரு அது?
நீ ஒண்ணும் இல்லையா கால்ல?
எல்லாரும் பொம்பளை காலம் வந்தா நானும் விழுகணுமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. எழுது.
அது வேற ஒண்ணும் இல்ல பாண்டியா, அப்படின்னு சோத்து கூட அப்படியே இருக்க வச்சதா பரவாயில்ல, குமிஞ்சு வச்சதா ரப்பர் மாதிரி இடுப்பு வளைஞ்சு போச்சா, அதை பார்த்த உடனே மனசு திக்குன்னு ஆகி போச்சு.
அதுவும் இல்லாம எங்களுக்கே வளர்ச்சி மாதிரி இருந்ததா நான் அம்மான்ட்டேன்.
நான் அப்பான்னு.
அப்புறம் எப்ப கால் விழுந்ததில்ல கூப்பிட கிடக்கிறோம்.
ஐயா, வயசு புள்ள ஒருத்தி குடைஞ்சு கூடை கிளை வச்சா எம்மாங்கிறது அப்பாங்கிறது. ஆட்டோ செட் பேரை காப்பாத்தீங்க. இது பாரு, இனிமே பிள்ளைகளை பாட்டி எம்மா அப்பானீங்கன்னா ஓங்கி நான் எழுத்துருவேன். அப்புறம் நிஜமா ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டு அம்மா அப்பான்னு முடங்குற மாதிரி ஆகி போயிடும். ஜாக்கிரதை.
அடடா, தப்பு பண்ணி போட்டேன். சிநேகிதாரனாச்சே, இவனையும் சேர்த்து கணக்கு கண்ட தப்பா போச்சு. கொஞ்சம் கூட சின்சியரிட்டி பேசி போறேன் பாரு. இனிமேல் கணக்கு கண்டோம்னா இந்த 6 அடி விட்டு போட்டு தான் கணக்கு ஆகணும்.
யோ வாங்கயா.
ஆட சும்மா ரம்மா, அவனாடு சேர்ந்து நான் மாட்டிக்கலாம்ல. இனிமேல் நாம 5 பேர் மட்டும்தான் கணக்கு வாங்கணும்.
5 பேரா? இந்த பஞ்சு பண்ண ஒரு பிசினஸே வேண்டாம், நான் தனியா கணக்கு கண்டுக்கிறேன்.
இவர் பெரிய தர்மரு. போடா போடா. டே அர்ஜுனா, கம்மித் மீடா.
What Bima?
இனிமேல் கணக்கு கண்டோம்னா நாம 2 பேரும் மட்டும் தான்டா கணக்கு வாங்கணும்.
அம்மனியை விட்டுட்டா?
அவனை விட்டு போட்டு எதுக்குடா கணக்கு? பைத்தியக்காரன் கிடையா. அம்மனி நாம 2 பேரும் சேர்த்த.
அது என்ன, அதுக்கு மட்டும் என்ன பாட்டம் சேர்த்துக்கிட்ட?
அதுக்கு இல்லையடா, தனியா கணக்கு எனக்கு பயமா இருக்குதுல்லோ.
மூஞ்சி கொஞ்சம் பின்னாடி வச்சுக்க, உன்னை பார்த்தாலே பயமா இருக்குப்பா.
ஏன்?
அப்பா அப்பா கீழே போய்
பரவாயில்ல இருக்கட்டும். என்ன பெருசு, எதுக்கு உண்ணாவிரதம்?
இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. அவர் நினைவா நாங்க மது அருந்தக்கூடாதுன்னு காந்திஜி சொன்ன போதனைய மக்களுக்கு சொல்றதுக்காக நாங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருக்கோம்.
ஒண்ணுக்காத பையன்லாம் 5 வருஷத்துக்குள்ள ஊர்ல பாதியை வளைச்சு போட்டிருக்கா. அதெல்லாம் போய் கேட்காதீங்க. அவனுங்க வீட்டு முன்னாடி எல்லாம் உண்ணாவிரதம் இருக்காதீங்க. ஏன் கடை தான் கிடைச்சது உனக்கு உண்ணாவிரதம் இருக்க? எந்திரிங்கய்யா, எந்திரிங்க.
ஐயா, அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு வந்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. அவங்கள போய்
நான் என்ன கள்ளசாராயம் வித்துட்டு இருக்கேனா? கவர்மெண்ட்ல பணம் கட்டி பர்மிஷன் வாங்கி தான் கடை போட்டிருக்கேன் தெரியுமா? நான் பிராண்டி விற்கிறதுக்கும் பர்மிஷன் கொடுப்பீங்க, இவனுங்க என் கடை முன்னாடி குடிக்காத குடிக்காதன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கும் பர்மிஷன் கொடுப்பீங்க. என்னையா டபுள் கேமா?
யோ, இடத்த காலி பண்ணு. எழுந்திரு, எழுந்திரு.
எந்திரிங்க.
உன் வயசுக்காரனா நீ அடிடா, என் வயசுக்காரனா நான் அடிக்கிறேன். டேய் போடுறா, படு.
அப்பா ரொம்ப வலிக்குதாப்பா?
விடுங்கடா.
வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்குப்பா இதெல்லாம்? நாங்களே பாத்துப்போம்ல.
கொஞ்சம் அடிச்சு விட்டுருக்கலாம்ல.
ஆமா,
டாக்டர் பார்க்கலாம்.
கையை எடுக்கிற ஜனங்கள்லாம் பாக்குறாங்க. வயசாயிட்டாலும் கிழவனுக்கு இன்னும் தெம்பு இருக்குன்னு இந்த முட்டா ஜனங்கள்லாம் நம்பணும். அதனாலதான் நானே உள்ள இறங்கிட்டேன்.
டேய், ஒண்ணு சொல்றேன் தெரிஞ்சுக்குங்க. நான் இவனை அடிச்ச அடி இவனுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் என் குடும்பத்துக்கும் எதிரா எவனாவது மூச்சுட நினைச்சா கூட இதே நிலைமைதான். நான் ரோட்ல இறங்கி விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சியா. அதனாலதான் இந்த மாதிரி கிழவனுங்களுக்கு எல்லாம் துளிர் விட்டு போச்சு. நான் இவன் அடிச்சேன்னு எவனுக்கா தைரியம் இருந்தா கோர்ட்ல போய் சொல்லுங்கய்யா. போங்கய்யா, போங்க போங்க, என்னைய பார்த்துட்டு இருக்கிறீங்க, போங்க.
பாண்டியா,
சூலூர் என்ன அது?
இந்த ஒயின் ஷாப்புக்கு ஏத்த மாதிரி உட்காந்து உண்ணாவிரதம் வந்தாங்க. பெரிய ஒரு ஆளுகளோட வந்து அடிச்சு நாசம் பண்ணிட்டாரு.
எல்லாரும் பாட்டு சும்மா இருந்தீங்களா?
ஊரே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்க என்ன பண்ண முடியும்?
தூக்கிய தூக்கு.
தூக்குடே.